இப்போ இந்த பதிவில் வந்து நம்ம பிப்ரவரி மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். அதில் முதல்ல மேஷ ராசிக்கு பிப்ரவரி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். பிப்ரவரி மாதத்தை பொறுத்தளவில் உங்களுக்கு லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 11ஆம் வீடு. 11ஆம் வீடு லாபம் மட்டும் இல்லை, நமக்கு நட்பு, சமூகத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய பழக்க தொடர்புகள், அது மாதிரி நமக்கு வந்து நீண்ட நாளாக நம்ம நினச்சிட்டு இருக்கிற மனசில் நினச்சிட்டு இருக்கிற குறிக்கோள், இதெல்லாம் குறிக்கக்கூடிய இடமாவும் நமக்கு இந்த 12வது லாபஸ்தானம் சொல்ல 11வது வீடு இருக்கு. 12வது வீட்டில் வந்து சனி பகவான் இருக்கார். அதனால உங்களுக்கு வந்து ஏழரை சனி அப்படின்றது நடக்கிறது. ஸோ இது வந்து நமக்கு எந்த விதமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு வந்து 3வது வீட்டில் 3ன்றது தைரிய வீரஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து நிறையா நமக்கு பாதகஸ்தானமாகவும் இருக்கு. அந்த இடத்துல குரு பகவான் வந்து உங்களுக்கு 9, 12க்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரமா இருக்காரு. உங்களுக்கு 5வது வீட்டுல கேது இருக்கார். அதனால மனசுல யோசனைகள், சிந்தனைகள், இல்லை தடுமாற்றங்கள், இன்னைக்கு ஒன்று திங்க் பண்றது, அப்புறம் நாளைக்கு வந்து இல்லை அப்படி பண்ணா சரி வராதுன்னு சொல்லி நினைக்கிறது, இது மாதிரி வந்து நமக்கு சிந்தனையில தடுமாற்றங்கள் இதெல்லாம் ஏற்படும் 5வது இடத்துல கேது இருக்கும்போது. ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு எந்த மாசத்துல பிப்ரவரி மாதம் நமக்கு எந்த விதமான பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு அதில் பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து 12ஆம் வீட்டில் வந்து சனிபகவான் இருக்கிறது உங்களுக்கு செலவினங்களை ஏற்படுத்தும், கொஞ்சம் தூக்கத்துல கோளாறுகளையும் ஏற்படுத்தும். இந்த 3ஆம் இடத்துல குரு வக்ரமா இருக்குன்றதுனால உங்க சகோதரர்கள் அவங்க கூட வந்து வாக்குவாதங்கள் வரலாம். வீட்டில் வந்து நமக்கு மூத்தவங்க இருக்காங்க இல்லையா, நமக்கு வயசுல மூத்தவங்க அப்பா, அவங்க கூடயும் ஒரு சில பிரச்சனைகள் வரலாம். அது மாதிரி வந்து 5வது வீட்டுல கேது இருக்கிறது பிள்ளைகள் தொடர்பான, என்னடா நெகட்டிவா சொல்றானே, என்ன நமக்கு முதல்ல என்ன நெகட்டிவ்ன்றது தெரிஞ்சுக்கலாம், அப்புறம் நம்ம பாசிட்டிவ் பத்தி பார்க்கலாம். ஏன்னா இந்த லாபஸ்தானத்துல இவ்வளவு கிரகம் இருக்கிறதுனால நண்பர்கள் மூலமா உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுக்கு மேல இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் இருக்காங்க இல்லையா, மேலதிகாரிகள், அவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாக வந்து கூட்டு முயற்சி, நான் நண்பர்கள் சமூக வட்டம்னு சொன்னேன் இல்லையா, அதனால கூட்டு முயற்சி இருக்கு இல்லையா, அது மூலமா வந்து உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். பொதுவாக வந்து இந்த பிப்ரவரி மாதம் வந்து ஐடியில் வேலை பார்க்குறவங்க, மீடியாவில் இருக்கிறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்றவங்க, நெட்வொர்க்கிங் அந்த மாதிரி வேலையில இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். சனி வந்து 12ஆம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது, சனி இந்த உழைப்புக்கு உண்டான அதிபதி இல்லையா, அதனால வந்து கொஞ்சம் வேலை அழுத்தம் இருக்கலாம், வேலை வந்து அதிகமான ஒர்க்கு லோடு அதிகமாக இருக்கலாம். அது மாதிரி வந்து எல்லாத்துலையும் ஓவர் திங்கிங், அப்படி பண்ணான அப்படி பண்ணான ஒரு நிலையில இல்லாத ஓவர் திங்கிங் இருக்கலாம். அதனால மன அழுத்தங்கள் வரலாம், அதனால தூக்க குறைவுகள் வரலாம். ஸோ அதிகமாக யோசிக்க வேண்டாம், வேலையில வந்து கவனம் செலுத்துறோம்னா போதுமானது. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். நமக்கு திங்கிங் தன்னால வரும். சரி சரி அதை விட நம்ம இப்போதைக்கு வேலையை பார்க்கலாம், நம்ம அப்படி ஒரு திங்கிங் நம்ம எடுத்துட்டோம்னா நமக்கு வந்து வாழ்க்கையை ஈஸியாக நவுத்திட்டு போகிறதுக்கு நல்லா இருக்கும். ஸோ அதனால அதிகமாக யோசிக்காம உங்களுடைய வேலைகளை கவனம் செலுத்துங்க. அதனால நம்ம 23ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாயும் உங்களுக்கு லாபஸ்தானத்து உங்க ராசி அதிபதி செவ்வாயும் வந்துடுறாரு. அங்கே ஏற்கனவே ராகு வேற இருக்காரு. அதனால வந்து ஈகோ கிளாஷ் வரலாம், வாக்குவாதங்கள் வரலாம். அதனால வந்து அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கிறதுக்கு நீங்க முயற்சி பண்ணணும். இது வந்து எதிர்பாராத வருமானம் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே வர வேண்டிய பெண்டிங்காக இருக்கக்கூடிய பேமெண்ட்ஸு, உங்களுக்கு ஏற்கனவே வர வேண்டிய காசுலாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது மாதிரி வந்து மறைமுக வருமானம் சொல்ற போனஸ், இன்சென்டிவ்ஸு இதெல்லாம் கிடைக்கலாம். அது மாதிரி நீங்க ஏற்கனவே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அதனுடைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறது, இதெல்லாம் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த வருமானங்கள் வந்தாலும் 12ஆம் இடத்துல விரயஸ்தானம் சொல்லக்கூடிய 12ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால குடும்பம் சம்பந்தமா, மருத்துவ சம்பந்தமா, டிராவல் பயணம் சம்பந்தமா உங்களுக்கு செலவினங்களும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால வருமானம் வரும். அதை வந்து நம்ம செலவு பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் வந்து சிக்கனமா இருந்தோம்னா சேவ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து நீங்க இந்த மாசத்தை நீங்க பிளான் பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்லா இருக்கும். பொதுவாக வந்து குடும்பத்துல பொறுத்தளவுல வந்து கேது 5ஆம் வீட்டுல இருக்கிறதுனால வாக்குவாதங்கள் வரும். அதுல வந்து உண்மையை வந்து மறைக்காம நீங்க பேசுறது நல்லா வெளிப்படையா பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். கூட அவங்க சகோதரர்கள் கூட அவங்களுடைய கூட உடன் பிறந்தவர்கள வாக்குவாதங்கள் வரலாம். பெற்றோர்களுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டி வரும். குடும்பத்துல இருந்து பொறுப்புகள் அதிகரிக்கும். அதனால இந்த பிப்ரவரி 15ஆம் தேதிக்கு மேல உங்களுக்கு நல்ல முன்னேற்றமான ஒரு காலமா இருக்கும். அதான் நீங்க பொதுவாக இந்த வாரத்துல வந்து எதை தவிர்த்துக்கணும், ஓவர் திங்கிங் தவிர்த்துக்கணும். எதுக்கும் வந்து ஒரு அதிர்ச்சி அடையாம, எதுக்கும் ஒரு ஆங்ஸைட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, பதட்டப்படாம நம்ம எல்லாத்தையும் பண்ணோம்னாலே ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வாரத்தை பொறுத்தவரை ஹெட்டேக் வரலாம், கண் வந்து ஸ்ட்ரெயின் ஆகலாம், பிபி சுகர் உள்ளவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. தியானம், நடைபயிற்சி அதெல்லாம் பண்ணிக்கலாம். சனிக்கிழமை அன்னைக்கு சனி பகவானுக்கு எள் விளக்கு போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏழைகளுக்கு ஏதாச்சும் தானம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. புதன்கிழமை அன்னைக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் அதை நீங்க படிச்சீங்கன்னாலே, விஷ்ணு சகஸ்ரநாமம் வந்து ஒரு சில பேர் சொல்லியிருக்காங்க, அது வந்து நவக்கிரகங்களுக்குள்ள தோஷங்களும் நீங்கக்கூடிய ஒரு சக்தி விஷ்ணு சகஸ்ரநாமத்துக்கு இருக்கு. அதை மட்டும் நீங்க படிங்க, எதுவுமே வேண்டாம். டெய்லி விஷ்ணு சகஸ்ரநாமம் இல்லாட்டினா முதல்ல கேளுங்க. முதல்ல விஷ்ணு சகஸ்ரநாமம் வீட்டுல வந்து ஈவினிங் ஹவர்ஸ்ல ஒழிக்க விடுங்க. விஷ்ணு சகஸ்ரநாமம் ஒழிச்சோம்னா அந்த இடத்துல வந்து எந்த விதமான நெகட்டிவ் அஸ்பெக்ட்ஸும் இருக்காது. ஸோ அதனால விஷ்ணு சகஸ்ரநாமம் அதை ஒழிக்க விட்டு நீங்க கேட்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. டெய்லி வந்து அது மாதிரி பஞ்சாட்சரம் சொல்லக்கூடிய ஓம் நம சிவாயா அப்படின்றத வந்து டெய்லி நீங்க சொல்றதுனால 27 முறை, 27 நட்சத்திரங்கள் இல்லையா, ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் ஓம் நம சிவாயன்னு சொல்லி 27 முறை நீங்க வந்து நம சிவாய மந்திரம் சொல்றது, அதுவும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலனை கொண்டு வந்து கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்க சுவாமியை வேண்டிக்கிறது மூலமா உங்களுடைய மனசு தானே நமக்கு ஆன்சைட்டி அது மாதிரி ரொம்ப ஒரு பதட்டப்படுறது, இல்லை ஓவர் திங்கிங் பண்றது, இதுக்கெல்லாம் வந்து காரணம் மனசு தானே. அதை வந்து சரி பண்றதுக்கு வந்து கடவுளுடைய துணை கொண்டு தான் அதை செய்ய முடியும். அதனால் அந்த மாதிரி பண்ணிட்டீங்கனாலே இந்த வாரம் வந்து உங்களுக்கு மிக மிக நல்ல வாரமா இருக்கும். இந்த வாரத்தை பொறுத்தளவுல வந்து உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தரக்கூடிய ஒரு மாசமா இருக்கும். இந்த மாசத்தை பொறுத்தளவுல, அதாவது பிப்ரவரி மாசத்தை பொறுத்தளவுல நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மாசமா இருக்கும். இந்த பிப்ரவரி 15ஆம் தேதிக்கு மேல உங்களுக்கு ஒரு பலவிதமான புதிய வாய்ப்புகள், நண்பர்கள் மூலமா வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான சான்ஸ் அதிகமா இருக்கு. ஓவர் திங்கிங் பண்ண குறைச்சிங்க. பொதுவாக அந்த மாசம் உங்களுக்கு ரொம்ப நல்ல மாசமா இருக்கும். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.